வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்களா, இதில் வயநண்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வயநண்டு ரசம். அதனால் காய்ச்சல் சளி இருந்தாலே ஒன்றும் பண்ண வேண்டிய இல்லைங்க. ஒரு 2 2 3 நண்டு பிடிச்சி இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து இது நல்லா சீரணி போட்டு நல்லா நச்சுக்கணும். எல்லாம் சேர்த்து நல்லா நச்சுக்கணும். நல்லா நச்சு போட்டு அப்படியே சேர்த்து என்ன பண்ணுறோம்னா வதக்கணும். வதக்கி போட்டு அப்படி ரசம் வச்சு சாப்பிட்டா வச்சுங்களேன், சளி காய்ச்சல் எங்கே போகணும்னு தெரியாதுங்க. இங்கே பாருங்க எப்படி சீரன்றது. இதெல்லாம் ஈஸி, சீரன்றதெல்லாம் ஈஸி. ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. மேலே ரெண்டு ஓட்டை எடுத்துட்டோம்னா முடிஞ்சு. எப்படி நண்டு குடிப்பியா? நல்லா ரெண்டு ரசம் குடிப்பியா இல்லையா? குடிப்பியா? அப்புறம் குடிக்காம போயிடக்கூடாது. கடி இந்த பிள்ளைய கடி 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 கடி. ஜாலி. யார் பிடிச்சா தெரியுமா? யார் பிடிச்சா தெரியுமா? நான் தான். அம்மாட்ட கேளு, சொல்லு. பானு, யார் யார் பிடிச்சது?
நான் தான்.
அம்மா பிடிச்சி போச்சு. குளத்து வேலைக்கு போச்சுன்னு, குளத்து வேலைக்கு பிடிச்சி பெரியம்மா எல்லாம் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு ரெண்டு ரசம் தான். இன்னைக்கு ரெண்டு ரசம், இன்னைக்கு ரெண்டு ரசம். நம்ம வீட்டிலே இன்னைக்கு ரெண்டு ரசம். பாட்டு பாடு. நாட்டு பாட்டெலாம் தெரியுமா உனக்கு? நாட்டு பாட்டு தெரியாதா? ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கலையா? என்ன பண்ணுறல, நல்லா அலசி நல்லா சொல்லி போடணும். நச்சு நல்லா நச்சு போடணுமியா. நீ நச்சு போடுறியா? அம்மிக்கல்ல வச்சு ஆ நச்சியா நீ? சரி ஓகே ஓகே, இதான் நக்கி.
குட்டியூண்டு நான் எப்படி
குட்டி உண்டு நான் அதை பிடிச்சி வந்துருக்கம்மா.
குட்டி நண்டு பெரிய நண்டு
அப்புறம் இது சீர் பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ நேரமாயிரும், கடிச்சு போடும்.
நிறையா
முன்னாடி நானும் அம்மா போனோமா ஒரு தடவை செஞ்சு வரானா.
செஞ்சு வர செஞ்சு
இந்த வர தீவாசினி, இங்கே எங்கள் வீட்டில் நண்டு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் நண்டு ரசம். உங்கள் வீட்லையுமா? ஏ உங்கள் அம்மா பிடிச்சிக்கு வந்தாங்க.
அது
ஆ வச்சு குடிச்சிங்களா? அதுக்கு வச்சிட்டாங்க உங்கள் அம்மா.
தெரியாது. இப்போ பிடிச்சாந்துருக்கே.
இப்போ மறுபடியும் பிடிச்சாந்துருக்கு. இந்த எல்லாம் எல்லாம் இங்கே தான் பிடிச்சி வந்துருக்கா.
போ பார்க்கலையா? போய் பாரு, நிறையா இருக்குது.
இங்கே கடிக்கிறது செத்ததுக்கப்புறம் கடிக்கிறது.
அது
இங்கே எப்படி கடிச்சு கிடக்கு.
ஆ இப்படி இருக்கும். கட்டிச்சுன்னா அவ்வளோதான்.
கடிச்சிச்சுன்னா உடம்பெல்லாம் கடிச்சிட்டீங்க.
ம் அங்கே டபக்கு.
தர்சி விளையாட போயிட்டு வரோம்.
ம் விளாட போறியா? ஏன் சரி சிறுன்ற பார்க்குறியா?
இப்படி பிடிச்சிருக்கு ரெண்டு.
அது
காவியா வீட்டுக்கு போய்
ஏ என்னென்ன போட்டேன்?
மிளகு, சீரகம், மிளகு.
ம் அப்புறம் அப்புறம் எப்போ நண்டு போடுறது?
அதுக்கப்புறம்
ம்
இதை பூண்டு போட்டு நச்சுட்டு அதுக்கப்புறம் நண்டை போட்டு நக்கணும்.
ம் இப்போ பூண்டு உரிக்கவா? ஆ ஓகே. ம் எண்ணெய். இதெல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். பாருங்க, பார்த்து காற்று பாரு, பயங்கரமாக அடிக்கு காற்று இன்னைக்கு. ம் அடுத்து அடுத்து என்ன பண்ண? எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம்
கடுகு போட்டாச்சு.
கடுகு. ம் ம் எண்ணெயா?
கழுகு.
கடுகு போட்டாச்சே. அடுத்து
வேப்ப.
கருவேப்பிள்ளை. அதுக்கு வேப்பிலை. என் பிள்ளைக்கு கருவேப்பிள்ளைக்கும் வேப்பிலைக்கும் தேவைன்னு தெரியல. ம் சரி. ஆ ஆ சரி சரி, இப்போ விளாடு. ம் இன்னைக்கு நண்டு ரசம் வந்து சாப்பிட்றோம். தக்காளி வெங்காயம் முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறோன்னா அப்புறம் கடுகு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நச்சதெல்லாம் போட்டு நல்லா வேக விடணுமா? ம் வேக விடுங்க நல்லா. அப்படிதான். Super super super. இன்னைக்கு நண்டு ரசம் நல்லா சாப்பிட்றோம். சளி இருமல் இதெல்லாம் இருந்தால் உடனே உடனே கேட்குற ஒரே மருந்து இந்த நண்டு ரசம் தாங்க. வயநண்டு ரசம். வயநண்டு ரசம் தான். 2-3 இருந்தாலே போதும். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரம்மா நிறையா பிடிச்சி வந்துருச்சு. இன்னைக்கு எல்லாரும் சாப்பிடலாம். அது என்ன பண்ண?
பெருங்காயம் போடுன்னு பார்த்து இப்படி இருக்கே, இது எப்படி போடுறது?
ம் அது நண்டு எப்போ போடுறது?
போடுவோம். அது கிண்டுங்க.
கிண்டினதுக்கப்புறமா? ஃபுல்லாக நானே சமையலா?
இதை பார்த்துக்கோங்க.
ம் உப்பா போடு போடு போடு. சார் கோழி வேறு, இதில் வேறு. ம் அது என்னென்ன?
பூண்டு, பட்டை மிளகா.
பூண்டு, பட்டை மிளகா. ஓகே, வெரி குட். ம் எல்லாம் பூண்டு பட்டை மிளகாலாம் போட்டு நல்லா இது பண்ணணும். வேக விடுங்க, நல்லா வேக விடுங்க. நல்லா தான் இன்னைக்கு நண்டு ரசம் சாப்பிட்றோம். Super super. அடி பிடிச்சிடாத. ம் இப்போ தான் நண்டு, இதான் நண்டு, நண்டு போட்டாச்சு. நல்லா பாருங்கள். கிராமத்து சமையல் தாங்க எல்லாருக்கும் நல்லது. எவ்வளவு கிராமத்து சமையல் சாப்பிட்றோமோ அவ்வளவு உடம்புக்கு நல்லது.
சொல்லு.
ம் சொல்லு. ம் பாருங்கள், நண்டு ரசம் ரெடி. இனி வந்து இதை வந்து சோத்தில் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லைன்னா சும்மாவே கிளாஸில் நல்லா ஆற்றி போட்டு நல்லா சாப்பிடலாம். ஏன்னா அதிகபட்சம் எல்லாருமே வந்து சோத்தில் ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். காய்ச்சல் அப்புறம் சளி, இதுக்கு இது ரெண்டுக்கும் மெயினான ஒரு விஷயம் வயநண்டு ரசம் தாங்க. எல்லாமே கிராமத்தில் எல்லாமே இதுதான் செய்வாங்க. வெளியிலையும் இப்படி தான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கும், கொல்லை பக்கம் போனோமா கிடைக்கும், எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஓகே,